நான் நடிகர் ரமேஷ் மாலி. நிறைய பேர் பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுவரை இருந்தால் மன நிம்மதியும் சந்தோஷமும் வரும்னு அவங்களுக்கு தெரியல. மற்றவர்களுக்கு உதவி பாருங்கள், கண்டிப்பாக மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். நண்பர் சத்யநாராயணன் அவர்கள் கற்பக விருட்சம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை உருவாக்கி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நல்லா படிக்கிற வசதி இல்லாத மாணவர்களுக்கு உதவுறது, நூலகங்கள் கட்டி கொடுப்பது, முடியாதவர்களுக்கு உதவுவது, இப்படி ஏராளமான நல்ல உதவிகளை இந்த அறக்கட்டளை மூலமாக பண்ணிட்டு இருக்கிறார்.
6ல் பிறந்த பிள்ளை இடையில உடம்பு நல்லா விட்டு சரியா போச்சு. இப்போ மறுபடியும் எழுப்பி நடக்க மாட்டேங்குது. நல்லா ஓடி ஆடிக்கிட்டு இருந்த பிள்ளை எழும்ப மாட்டேங்குது.
தம்பி, உங்க பேர் என்ன?
கோகுமார்.
என்ன ஊரு?
போனோம் நாகப்பட்டினம்.
சாப்பிட்டீங்களா?
ம்.
ஓ, என்ன சாப்பாடு?
சாம்பார்.
சாம்பார். Okay okay.
Aadhaar அட்டையே எடுக்க முடியல. ஆதார் அட்டை எடுக்கிறதே முடிய மாட்டேன். 3 திருப்பா அழைச்சிட்டு போய் அங்கே கையை வைக்க மாட்டாங்க, பயப்படுது. கழிப்பறை வசதியும் இல்லை. எனது நிலையை அறிந்து உதவி செய்திருமாறு மிகவும் தாழ்மையுடன் தங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கணம் நாவண்ணா ஜெயபாலன், புஷ்பவனம்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் புஷ்பவன கிராமத்தில் மாற்றுத்திறனாளி மற்றும் மனநல பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உதவி செய்ய வந்துள்ளோம். என்று இந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, மளிகை பொருட்கள், காய்கறிகள் மற்றும் தலையணை, பாய், குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ்ஸு மற்றும் பெரியவர்கள் ஆடைகள் வழங்கியுள்ளார்கள்.
அது மட்டுமில்லாமல் அவர்களுடைய இல்லத்தில் ஒரு பலா மரக்கன்று நடுவதற்கும் பலா மரக்கன்று வாங்கியுள்ளோம். இதற்கு நன்கொடையாளர்கள் பெருமதிப்புக்குரிய அன்பு அண்ணன் சீனிவாசன் சென்னை அவர்கள், அதனைத் தொடர்ந்து பெருமதிப்புக்குரிய ஐயா கிஷான் சுப்பிரமணியன் கத்தார் அவர்கள், அருமை தம்பி ஜெகதீஸ்வரன் தோகா அவர்கள், அன்பு அண்ணன் சக்திவேல் கத்தார் அவர்கள், அன்பு சகோதரர் மதன்குமார் நார்வே அவர்கள், பெருமதிப்புக்குரிய அன்பு அண்ணன் கணேஷ்பாபு புருனே அவர்கள், பெருமதிப்புக்குரிய மதுரா சவுதி அவர்கள், பெருமதிப்புக்குரிய தீபம் அமெரிக்கா அவர்கள், அன்பிற்கினிய ராகிமுத்து UAE அவர்கள், அன்பு இளவல் அஜித்குமார் UAE அவர்கள், போற்றுதற்கு பெருமதிப்புக்குரிய தினேஷ் ராமதாஸ் அவர்கள் மற்றும் பெருமதிப்புக்குரிய தினேஷ் ரெட்டி அவர்கள், இவர்கள் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
என் பேர் ஜெயபாலன். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் புஷ்பவனம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். எங்கள் குடும்பத்திற்கு தேவையான ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு, காய்கறிகள், தலையணை, பாய், எங்களுக்குள்ள துணி ட்ரெஸ் வகைகள் எல்லாம் கற்பனை அறக்கட்டையிலிருந்து கொடுத்து உதவினார்கள் என்பதை எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
எங்களுக்கு உதவி செய்த கற்பக விருட்ச அறக்கட்டளை அன்பிற்கினிய பெருமதிப்புக்குரிய அருமையான சத்யநாராயண ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மகிழ்கிறேன். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.
இந்த கற்பக விருட்சம் மூலமாக நிறைய உதவிகளை செய்வோம். நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மற்றவர்களுக்கும் கொடுத்து நாமும் அடைவோம். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.